நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் நியமனத்தில், அதாவது நியமனமே எப்போது மேற்கொள்ள போகிறாங்க, எப்படி மேற்கொள்ள போகிறாங்க அப்படிங்கிற குழப்பம் இன்றைக்கும் தொடர்ந்து இருக்கிற நிலையில் இருக்குது. யாருக்கும் அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவராத ஒரு நிலையில் எப்படி செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம் இன்னமும் இருந்துகிட்ருக்கு. சரிங்களா? அது அவங்க அவங்களுக்கு தகுந்தாற் போல் எனக்கு இப்படி பணி நியமனம் வேண்டும், இந்த முறையில் பணி நியமனம் மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு அவங்க அவங்க மனுக்களை கொடுக்குறாங்க. சரிங்களா? ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, 82 மதிப்பெண் பெற்றவங்க வருட சீனியாரிட்டி, வருட எம்ப்ளாய்மெண்ட்டு இதை வச்சு நீங்கள் வந்து பணி நியமனம் மேற்கொள்ளுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியில் யார் முன்னே இருக்கிறாங்க, TET முன்னே, அதாவது எந்த இயர் முன்னே முடிச்சிருக்கிறாங்களோ அதுபடி வந்து போட சொல்கிறாங்க. TET மார்க்கில் கருத்தில் கொள்ளாமல் அப்படி வந்து கேட்குறாங்க. இதற்கு வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு தான் சொல்லணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, எம்ப்ளாய்மெண்ட்டில் பணி நியமனம் மேற்கொள்கிறதுக்கு TRBன்னு ஒரு போர்டு இருக்க தேவையில்லை. அமைச்சர் ஏற்கனவே கூறிட்டார், TRB மூலமாக தான் பணி நியமனம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக போடுறதுன்னா, அதாவது ஒரு இயற்கு இத்தனை இயருக்கு முன்னே நீங்கள் வந்து பதிவு பண்ணி வச்சுருக்கீங்களா, உங்களுக்கு ஒரு மார்க் 2 மார்க் இப்படி வந்து கருத்தில் கொண்டு கொடுப்பாங்க. ஆனால் வெறும் எம்ப்ளாய்மெண்ட்டு TETடில் எவ்வளோ மார்க் 82 எடுத்திருந்தாலும் சரி, அல்லது 110 எடுத்திருந்தாலும் சரி, TET mark வந்து கருத்தில் கொள்ளாமல் எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக பணி நியமனம் மேற்கொள்கிறதுங்கிறது சாத்தியப்படாத விஷயம். ஆனால் இப்படி ஒரு கோரிக்கை போயிருக்கிறது. அது வந்து வாய்ப்பே இல்லை ராஜா, 100% வாய்ப்பில்லை. வெறும் எம்ப்ளாய்மெண்ட்டு சீனியாரிட்டி எந்த இயர், அதாவது TET year seniority இதை வச்சு போகிறதுக்கு 100க்கு 100% வாய்ப்பே கிடையாது. இதை 100% புரிஞ்சுக்கங்க. சரிங்களா? அதுக்கு TRB போர்டே தேவையில்லை. எம்ப்ளாய்மெண்ட்லேயே பார்த்து, அதாவது பாஸ் பண்ணவங்கள கூப்பிட்டு வெரிஃபை பண்ணி போட்டுருவாங்க. சரிங்களா? அதுக்கு சாத்தியமில்லை. எம்ப்ளாய்மெண்ட் மூலமாக போடுறதுக்கு TRB மூலம்தான் போட போகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க இதை ஃபஸ்ட்டு. சரிங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தற்காலிக ஆசிரியர்கள் எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதில் கூட ஓரளவுக்கு நியாயம் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கினா கூட, ஆனால் இதை வந்து அவங்க எடுத்துக்க போகிறதில்ல அப்படிங்கிறது தான் தெரியுது. சரிங்களா? ஏன்னா ஒரு குறிப்பிட்ட மாதங்கள் தான் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட சில பேர், அதாவது ஒரு இயர் கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியுது. சரிங்களா? ஒரு வருஷம் எப்படி பார்த்தா கூட ஒரு 1 இயர் கூட கம்ப்ளீட் ஆகிருக்காதுங்கிறது எனக்கு தெரியுது. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், வேண்டுமென்னா இல்லம் தேடி கல்வியை கூட முன்னுரிமையாக வைப்பாங்க. இது கொஞ்சம் ஒரு மாதிரியாக கூட தான் உறுத்தலாக கூட இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தற்காலிக ஆசிரியர் நியமனத்திலே இல்லம் தேடி கல்விக்கு முன்னுரிமை அப்படின்னு வந்து சொன்னாங்க இல்லைங்களா, அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். இல்லம் தேடி கல்வியில் பணிபுரியறவங்க கூட முன்னுரிமை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை அவங்க செய்தாலும் அதை பற்றி அது உங்களுடைய கருத்தை நீங்கள் வந்து தெரிவிச்சுக்கோங்க. அடுத்ததாக சொல்லப்போனால் 149 அரசாணை ரத்து செய்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எதிர்காலத்தில் ஃப்யூச்சரில் 149 இருக்க போகுது. அதனால் வந்து ரத்து செய்கிறதுக்கு வாய்ப்பில்லை. வேண்டுமானால் அதாவது யாருக்கு வந்து இப்போதைக்கு நியமனம் செய்தால், தேர்வு இல்லாமல் நியமனம் செய்தால் வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவருக்கு முதல்ல சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்தவர்களுக்கு அவர்களுக்கு வேண்டாம் பணி வழங்குறதுக்கான வாய்ப்பு உள்ளது. 2018 போட்ட அரசாணை 149, சரிங்களா? அப்படி இருக்கிற பட்சத்தில் 2013 வெயிட்டேஜால் பாதிக்கப்பட்டவருக்கு வேணால் பணி வாய்ப்பு வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குதே தவிர மற்றபடி 149 அரசாணை ரத்து செய்ய வாய்ப்பில்லை. அதாவது ஜூன் 20ஆம் தேதி அறிவிப்பு வரப்போகிறதா ஒரு தகவல் வந்து வந்திருக்கு. இந்த தகவல் ஒரு 2 வாரத்துக்கு முன்பாகவே நமக்கு வந்து வந்தது, சரிங்களா? அது என்ன எப்படி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.